ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தோட்டத்தில் இருந்த கொய்யாவை அணில் கடிச்சு நாசம் பண்ணிடுச்சு அப்படின்ற மாதிரி நம்ம போன வீடியோவில் பார்த்துருந்தோம். அதுக்காக கவரை போட்டு வந்து அதை கட்டியிருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா அழகாக பழுத்திருக்கு. அணில் வந்து இந்த தடவை கடிக்கல. ஸோ நம்மளுடைய எக்ஸ்பிரிமெண்ட் சக்ஸஸ் ஆயிடுச்சு. வாங்க இதை எடுத்து நம்ம சாப்பிடலாம். பயங்கரமாக இருக்குது ஸ்மெல்லு. பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக பழுத்திருக்குன்னு. பழுத்த ஸ்மெல் வந்து நல்லாவே வருது. இதை கட் பண்ணிப்போம். நல்ல ஸ்மெல்ல. வெளியே மார்க்கெட்டில் கிடைக்கிற பழங்களை வாங்கி சாப்பிட்றத விட நம்ம வீட்லேயே செடியை வளர்த்து அதுலேருந்து வர பழத்தை சாப்பிட்ற ருசியோ ருசி தாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.